ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நாம நம்மளோட சேனல்ல ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோ பதிவுகள் தாங்க பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் நாம இன்னைக்கு என்ன பதிவு பார்க்க போறோம் அப்படின்னா, சிம்மராசிக்காரங்களுக்கு இந்த டிசம்பர் பதினஞ்சாம் தேதி எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுன்னு தாங்க. அதாவது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கடைசி பதினஞ்சு நாள் எப்படி இருக்க போகுதுன்னு தாங்க பார்க்குறோம். கூடவே இந்த பௌர்ணமி நாளில் எந்த மாதிரியான வழிபாட்டு முறைகளும் விரதமும் இருக்கலாம், அதனால நமக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுன்னு பார்க்கலாங்க. ஸோ வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக இருக்க போகுது, ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பார்த்து பயன்பெறுங்க. பௌர்ணமியில் இப்பிரபஞ்சத்தில் வந்து நல்ல சக்திகளோட ஆதிக்கம் வந்து அதிகம் இருக்குது அப்படிங்கிறது தாங்க நியதி. இந்த நாளில் நாம் செய்கிற ஒவ்வொரு விஷயமே சீக்கிரமாக பலிக்குங்க அப்படின்னு பக்தர்கள் வந்து நம்புறாங்க. கூடவே இந்த பௌர்ணமி நாளில் கிரிவலம் போகிறது, பௌர்ணமி நாளில் பரிகாரம் செய்யறது, சந்திர தரிசனம் செய்யறது, இது மாதிரியான விஷயங்களை செய்யறப்ப நம்ம மனதில் இருக்கக்கூடிய நேர்மறை எண்ணங்கள் எல்லாமே அதிகமாகுங்க. சந்திர பகவான் தாங்க நம்முடைய மனதுக்கு வந்து அதிபதியா இருக்கிறாரு. அதனால தான் இந்த பௌர்ணமி நாள்ல வந்து நாம செய்யற எல்லா விஷயமுமே பலன் கொடுக்குற மாதிரி இருக்குங்க. முழு நிலவா இருக்கக்கூடிய இந்த பௌர்ணமி நாள்ல வந்து நூறுக்கும் மேற்பட்ட பௌர்ணமிகள் இருக்குது அப்படின்னு சாஸ்திரங்கள் வந்து சொல்லப்படுதுங்க. அதுல ஒவ்வொரு பௌர்ணமி வழிபாடுமே நமக்கு ஒவ்வொரு விதமான பலன்களை கொடுக்குது அப்படின்னு வந்து சித்தர்கள் கூட சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம வளர்ப்பிறை தேய்பிறை பகலில் தொடங்கி இரவில் முடிவதும் பாதி பகல் நிலவு இருப்பது அப்படின்னு விதவிதமான பௌர்ணமி நேரங்கள் வந்து நமக்கு இருக்குதுங்க. இது வந்து ஒவ்வொரு விதமான பலன்களையும் நமக்கு கொடுக்கும். பௌர்ணமியில கட்டாயமா நாம இறை வழிபாடு செய்யறோம் அப்படின்னா நல்ல பலன்கள் நமக்கு கிடைக்குங்க. பௌர்ணமியில கோயிலுக்கு போறது, மலை மேல ஏறுறது, வலம் வர்றது, இது போன்ற விஷயங்களை செய்யறப்ப நம்ம உடல்ல மட்டும் இல்லாம மனதுல கூட நல்ல மாற்றங்கள் ஏற்படுங்க. இந்த மாதிரி கோயிலுக்கு போக முடியல அப்படின்னா கூட நாம வீட்டிலேயே கூட அன்னைக்கு இறை வழிபாடு செய்யலாங்க. எந்த கிழமையா இருந்தாலும் பரவாயில்ல, பௌர்ணமி அன்னைக்கு நாம வீட்டுல விளக்கேத்தி உங்களோட குலதெய்வம் இல்லைன்னா இஷ்ட தெய்வத்தை நினைச்சு வழிபடுங்க. சகல விதமான நன்மைகளும் உங்களுக்கு கிடைக்குங்க. மேலும் இந்த பௌர்ணமி நாள்ல வந்து நாம விரதம் இருந்து சந்திர வழிபாடு செய்யறது மூலியமா சிறப்பான பலன்களை நமக்கு கொடுக்குங்க. உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற கோயிலுக்கு போங்க. அங்க வந்து நவகிரகம் அப்படிங்கறத கண்டிப்பா இருக்குங்க. அதுல வந்து சந்திரனும் ஒருத்தரா தான் இருக்கிறாரு. அவருக்கு வந்து வெள்ளை கலர்ல வஸ்திரம் சாற்றி வெள்ளை கலர் மலரால் அர்ச்சனை செஞ்சு அணிவிச்சும் பக்தர்களுக்கு வந்து பாயாசம், வெண்பொங்கல் இது மாதிரி வெள்ளை நிற நெய்வேத்திய உணவை வந்து படைச்சி தானமா கொடுங்க. இதனால உங்களுக்கு வந்து மனதிடம் அதிகரிக்குங்க. அதனால எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் அதுக்கு தெளிவான முடிவு எடுக்கிறதுக்கு உங்களுக்கு அந்த சந்திர பகவான் உதவுவாரு. கூடவே இந்த பௌர்ணமி நாள்ல வந்து நாம பழம்பெருமை வாய்ந்த தல விருட்சங்களை வந்து வலம் வந்து பிரதட்சணம் செய்யலாங்க. இதன் மூலமாகவும் கூடுதல் பலன்கள் கிடைக்கும். உதாரணமா ஆலமரம், அரச மரம், வேம்பு, வில்வம், புன்னை, வன்னி இது மாதிரியான விருட்சங்களை வலம் வரலாங்க. நாம எந்த ஒரு விஷயத்தை வேண்டிக்கிட்டு இந்த மரத்தெல்லாம் சுத்தி வரமோ அந்த விஷயங்கள் எல்லாமே அப்படியே நடக்கும் அப்படின்னு மக்கள் வந்து இன்றைக்குமே நம்புறாங்க.
பௌர்ணமியில வீட்டு வாசல்ல வந்து நெய் விளக்கு ஏற்றி மாவிலை தோரணம் கட்டி கூட அலங்காரம் செஞ்சு நாம சந்திர தரிசனம் செய்யலாங்க. இது வந்து சிறப்பான பலன்களை நமக்கு வந்து கொடுக்கும். அது மட்டும் இல்லாம அந்த நாள் முழுவதுமே நம்ம சாப்பிடாம இருந்து நைட்டு இந்த சந்திரனுக்கு பூஜை செஞ்சுட்டு அதுக்கப்புறமா சாப்பிடலாங்க. இந்த மாதிரி செய்யறது மூலியமா இன்னுமே நமக்கு சிறப்பான பலன்களை கொடுக்கும். அது மட்டும் இல்லாம இந்த மூன்றாம் பிறை தரிசனத்தை நாம செஞ்சோம்னா அதிக பலன்கள் கிடைக்குங்க. நீங்க நினைச்சது எல்லாமே நடக்கும். இந்த மாதிரி யாரெல்லாம் இந்த பரிகாரத்தை செஞ்சு பார்த்துருக்கீங்க அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. கூடவே இந்த சந்திர தரிசனம் செய்யறது உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா ஒரு லைக்கும் பண்ணிடுங்க. இது கூடவே திருவண்ணாமலையில பௌர்ணமி அன்னைக்கு கிரிவலம் செஞ்சீங்கன்னா பாவ வினைகள் குறைந்து புண்ணியங்கள் அதிகமாகுங்க. அது மட்டும் இல்லாம ஸ்ரீ அருணாச்சலேஸ்வரின் அருள் கிடைத்து மனதுல அமைதி, நிம்மதி இது எல்லாமே ஏற்படும். இந்த திருவண்ணாமலை வந்து சித்தர்களின் வாழ்விடமா சொல்லப்படுதுங்க. அதனால அவங்களோட அருள் கூட நமக்கு கிடைக்கும். இந்த பௌர்ணமி நாள்ல கிரிவலம் போறதுனால மோட்சம் கிடைக்கும் என்பது தாங்க ஐதீகம். திருவண்ணாமலையில வந்து மலையே சிவனா சொல்லப்படுதுங்க. அதனால தான் கோவில்ல வந்து இறைவனை எப்படி நம்ம சுத்தி வரோமோ அது மாதிரி இந்த மலையுமே கூட அன்னைக்கு சுத்தி வரலாம். அதுவும் இந்த முழு நிலவான பௌர்ணமி அன்னைக்கு நாம மலையை சுத்தி வந்தோம் அப்படின்னா அது வந்து நமக்கு ரொம்பவே சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. எந்த நாள்லையும் கிரிவலம் போற பழக்கம் வந்து நிறைய பேருக்கு இருக்குங்க. ஆனாலும் இந்த பௌர்ணமி இல்லைன்னா அமாவாசை நாள்ல கிரிவலம் போறது வந்து ரொம்பவே நல்லதுங்க. இப்படி நாம கிரிவலம் போறப்ப பஞ்சாட்சர மந்திரமான ஓம் நமச்சிவாயா அப்படிங்கிற மந்திரத்தை வந்து சொல்லிக்கிட்டே நடக்கலாங்க. அது மட்டும் இல்லாம இந்த பௌர்ணமி நாள்ல வந்து திருமுறைகளை கூட நம்ம படிக்கலாம். அதுவும் நல்லதுதான்.
இந்த கிரிவல பாதையில ஒவ்வொரு ராசிக்குன்னு ஒரு அஷ்டலிங்கம் அமைஞ்சிருக்குதுங்க. அந்த வகையில இந்த சிம்ம ராசிக்காரங்களுக்குன்னு அமைஞ்சிருக்கிற லிங்கம் தாங்க இந்த அக்னிலிங்கம். இந்த அக்னிலிங்கம் வந்து கிரிவல பாதையில ரெண்டாவது அமைஞ்சிருக்கிற லிங்கங்க. செங்கம் ரோட்டில் தாமரை குளத்துக்கு பக்கத்துல தாங்க இந்த லிங்கம் வந்து அமைஞ்சிருக்குது. கிரிவல பாதையில எல்லா லிங்கமுமே லெஃப்ட் சைடு தாங்க அமைஞ்சிருக்குது. இந்த அக்னிலிங்கம் மட்டும்தான் ரைட் சைட்ல இருக்குது. ஏன்னா திருவண்ணாமலையில வந்து இறைவன் வந்து ஜோதி வடிவா காட்சி கொடுத்தாருங்க. அதனால தான் இந்த அக்னிலிங்கம் வந்து மலைப்பக்கமா அமைஞ்சிருக்குது. இங்க போய் நீங்க வழிபாடு செஞ்சீங்கன்னா உங்க உடல்ல இருக்கிற நோய், பிணி, பயம் இது எல்லாமே விலகிடுங்க. தொடர்ந்து இந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு கடைசி பதினஞ்சு நாள் எப்படி இருக்க போகுதுன்னு பலன்களை பார்க்கலாங்க. இப்போ சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் வந்து நல்ல ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய மாதமா தாங்க அமைஞ்சிருக்குது. ஆனாலுமே கூட ஏதாவது சின்ன சின்ன இடையூறுகள் எல்லாம் வரலாம். அந்த வகையில இந்த மாதம் வந்து பண விஷயத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் செலவுகள் இருக்குங்க. நீங்க புத்திசாலித்தனமா நிர்வகிக்கிறத வச்சு தான் உங்களோட பணத்தை வந்து மிச்சம் பிடிக்க முடியும். உங்களுக்கு அதிகமான செலவெல்லாம் இருக்குங்க இந்த மாதத்துல. அதனால பட்ஜெட் போட்டு உங்களோட வரவுக்கு தகுந்த மாதிரி செலவு செய்யுங்க. அதனால கூட உங்களால பணத்தை கொஞ்சம் சேமிச்சு வைக்க முடியுங்க. அது மட்டும் இல்லாம நீங்க ஏதாவது இந்த மாதம் பேங்க் லோன் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா அது கிடைக்குங்க. ஏதாவது கடன் கேட்டிருந்தீங்களா அப்படின்னா கூட அது கூட இப்போ கிடைக்கிற வாய்ப்பு இருக்குதுங்க. இந்த மாதிரியான சுச்சுவேஷனை சமாளிக்கிறதுக்கு உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் இல்லைன்னா ஃபேமிலி வந்து உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க தாங்க உங்களுக்கு உதவியும் ஊக்கமும் கொடுக்க போகிறாங்க. அதனால இந்த மாதம் வந்து பணத்தை செலவு பண்ணுறப்ப கொஞ்சம் கவனமாக இருங்க.
இதன் மூலியமாக தான் உங்களோட பண நெருக்கடி எல்லாத்தையுமே உங்களால் சமாளிக்க முடியும். கணவன் மனைவிக்கிடையே இந்த மாதம் வந்து ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனையெல்லாம் வரலாங்க. ஏதாவது வாக்குவாதம், பிடிவாதம் இது எல்லாமே ஏற்படுங்க. ஆனால் இந்த நிலைமை எல்லாமே கொஞ்ச நாள்ல சரியாயிடும். நீங்கள் மனம் விட்டு பேசி ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சிக்க பாருங்க. அதனாலேயே உங்களோட சண்டைகள் எல்லாமே சரியாகிற வாய்ப்பு இருக்குதுங்க. எப்பயுமே உங்களோட பிரச்சனையில வந்து தேர்டு பர்சனாக யாரையுமே உள்ள விடாதீங்க. அதை வந்து உங்களுக்கு வேற ஏதாவது பிரச்சனை ஏற்படுத்தும். இந்த மாதம் குழந்தைங்க கிட்ட கொஞ்சம் கடினமாக தாங்க இருக்கும். மற்றவங்க கூட உங்கள் பேச்சு கேட்டு நடப்பாங்க. ஆனால் குழந்தைகள் வந்து உங்கள் பேச்சு கேட்டு நடக்கிறதுல கொஞ்சம் கஷ்டம் தாங்க காட்டுவாங்க. அதனால குழந்தைங்க ஏதாவது தப்பு செஞ்சிருந்தா கூட இந்த மாதம் வந்து அனுசரித்து போங்க, அமைதியாக இருங்க, கோபப்படாதீங்க. வேலை விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் வந்து வேலையில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குதுங்க. உங்கள் கூட வேலை செய்கிறவங்க உங்களுக்கு உதவியாக இருப்பாங்க. ஏதாவது வேலை அதிகமாக இருந்தால் கூட அவங்க உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதம் வந்து உங்களுக்கு எதிர்பார்த்த அளவுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு இதெல்லாம் கிடைக்கிற வாய்ப்பு இருக்குதுங்க. அதனாலேயே இந்த மாதம் வந்து வேலைக்கு போகிறவங்களுக்கு நிதிநிலை வந்து அதிகமாகுங்க. வேலையை மாத்துறீங்க அப்படின்னா இந்த மாதம் வந்து கொஞ்சம் கரெக்டாக பார்த்து செய்யுங்க. ஏன்னா ஏதாவது ஒரு வேலையில் புதுசாக போய் சேர போகிறீங்க அப்படின்னா அது கரெக்டான கம்பெனியா இல்லை நீங்கள் செய்கிற வேலைக்கு இந்த கம்பெனி செட் ஆகுமா அப்படின்னா அதையும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இந்த சிம்ம ராசிக்காரங்க தொழில் செய்கிற பட்சத்தில் இந்த மாதம் வந்து உங்களோட கஸ்டமர்ஸை நிறைய சேர்க்கறதுக்கு பார்ப்பீங்க. அதனாலேயே ஏதாவது ஆஃபர்ஸ் இல்லைன்னா புதுசாக ஏதாவது பொருட்களை இது மாதிரிலாம் வாங்கி கஸ்டமர்ஸை ஈர்க்கிறதுக்கு பார்ப்பீங்க. அதனாலேயே நிறைய கஸ்டமர்ஸ் உங்களோட பொருளை வாங்குறதுக்கு ஆர்வம் காட்டுவாங்க. புதுசாக தொழில் தொடங்க விரும்புகிறவங்களுக்கு இந்த மாதம் வந்து ரொம்பவே நல்லா இருக்குதுங்க. ஏதாவது புதுசாக தொழிலை ஆரம்பிக்கிறீங்கன்னா ஆரம்பிக்கலாம், இல்லை விரிவுபடுத்துகிற மாதிரி இருந்தால் கூட விரிவுபடுத்துறாங்க, அதுவும் உங்களுக்கு நல்லா தான் அமைஞ்சிருக்குது. ஆனால் எந்த ஒரு பார்ட்னர்ஸ் தொழிலில் மட்டும் இந்த மாதம் வந்து ஈடுபடாதீங்க, அது உங்களுக்கு நஷ்டத்தை ஏற்படுத்தலாம். ஆரோக்கிய விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் உங்களுக்கு மனம் மற்றும் உடல் ஆரோக்கியம் நல்லா தாங்க இருக்குது. வயதானவங்களா இருந்தீங்கன்னா தான் உங்களுக்கு செரிமானம் இல்லைன்னா காலில் ஏதாவது பிரச்சனை வருங்க, அது எல்லாமே மருந்து மூலியமாவே சரி பண்ணிடலாம். இளம் வயதுல இருக்கிறவங்க வெளியில சாப்பிட்றத கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. வீட்டில் சமைக்கிற உணவை சாப்பிடுங்க. அதுவும் சத்தான உணவை சாப்பிட்றது ரொம்பவே நல்லதுங்க உங்களுக்கு. படிக்கிற சிம்மராசிக்கார மாணவர்களா இருந்தீங்கன்னா இந்த மாதம் வந்து நீங்க படிப்புல கொஞ்சம் கூடுதலாக படிக்கணுங்க. நீங்கள் எந்த அளவுக்கு எஃபெக்ட் போடுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு மார்க் கிடைக்குங்க. இதுக்கு உங்களுக்கு டீச்சர்ஸ் கூட உதவியாக இருப்பாங்க. ஏதாவது ஹெல்ப் வேணும்னா அவங்க செஞ்சு கொடுப்பாங்க உங்களுக்கு. காலேஜ் போகிற ஸ்டூடெண்ட்டாக இருந்தீங்கன்னா இந்த மாதம் வந்து கேம்பஸ் இன்டர்வியூவில் செலக்ட் ஆகிறதுக்கு நீங்கள் நல்லாவே ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களால் செலக்ட் ஆக முடியும்.
மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் வந்து வீணா மனக்கவலையெல்லாம் உண்டாகுங்க. எதிர்பாராத செலவுகளும் ஏற்படும். அதனால காசை கொஞ்சம் கையில் வச்சுக்கோங்க. அலைச்சலால் உங்களுக்கு சரியான நேரத்துக்கு சாப்பிட முடியாதுங்க. வெளியில் போனீங்கன்னா கொஞ்சம் கரெக்டாக சாப்பிட்றதுக்கு பார்த்துக்கோங்க. இல்லைன்னா உடம்புல ஏதாவது பிரச்சனை வரலாங்க. பணவரவு இருக்கும், ஆனாலும் அதுக்கு தகுந்த மாதிரி செலவு கூட இருக்குங்க. உங்களோட பேச்சு திறமையால எல்லா காரியத்தையுமே உங்களுக்கு தேவையான மாதிரி மாத்திக்குவீங்க. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் தொழில் வியாபாரத்துல நீங்க எதிர்பாராத போட்டிகள்லாம் வருங்க. ஆனாலுமே கூட அது எல்லாமே சமாளிக்கிறதுக்கு பாருங்க. தொழிலில் ஏதாவது முதலீடு செய்கிறீங்க அப்படின்னா அதை கொஞ்சம் யோசிச்சு செய்யுங்க. அது உங்களுக்கு ரொம்பவே நல்லதுங்க.
கடன் விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. பழைய பாக்கிகளில் கொஞ்சம் கொஞ்சம் தாமதமாக தாங்க உங்களுக்கு கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு வீண் அலைச்சலெல்லாம் வருங்க. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இந்த மாதம் குடும்பத்துல வந்து இதுவரைக்கும் இருந்த கருத்து வேறுபாடு எல்லாமே நீங்கி சந்தோஷமா இருப்பீங்க. இந்த மாதத்துல வந்து ரிலேட்டிவ்ஸ் வீட்டுக்கு வருவாங்கங்க. அதனால உங்களுக்கு செலவுகள் அதிகமாகும். அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்கள கொஞ்சம் அனுசரிச்சு போங்க. எந்த ஒரு பிரச்சனையில ஈடுபடாதீங்க. எங்கேயாவது வெளியில ரொம்ப தூரம் போறீங்க அப்படின்னா வண்டியில போறப்ப கொஞ்சம் கவனமா இருக்கிறது உங்களுக்கு நல்லதுங்க. இது மாதிரியான பலன்கள் தாங்க இந்த மாதம் சிம்ம ராசிக்காரங்களுக்கு அமைஞ்சிருக்குது. இந்த தடைகள் எல்லாத்துமே உங்களுக்கு சரியாகிறதுக்கு ஞாயிற்றுக்கிழமையில சிவன் கோயிலுக்கு போய் சிவனை வணங்குங்க. கூடவே நவகிரகத்துல இருக்கிற சூரியனுக்கு தீபம் ஏற்றி வழிபடுங்க. இது மாதிரி செய்யறது மூலியமா உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுங்க. எல்லா காரியத்திலுமே வெற்றி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்தடுத்து நம்ம சேனல்ல ஆன்மீகம் சம்பந்தமான பல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தாங்க வரப்போகுது. ஸோ நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ பதிவு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதோடு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த வீடியோ பதிவை பார்த்து பயன்பெறட்டும். மற்றொரு ஆன்மீக தகவல் வீடியோவோடு உங்களை சந்திக்கிறேன். ஆன்மீக அன்பர்களான உங்களுக்கு நன்றியும் வணக்கமும்.